அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதை போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்க பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15630. மணமகன் பெயர் நூர் மைதீன், அத்தா பெயர் ஜமால் மைதீன், அம்மா பெயர் சகிலா பேகம், வயது 32, படிப்பு MCA, வேலை இன்வெர்டர் கண்ட்ரோலர், வருமானம் 60,000, இருப்பிடம் கும்பகோணம். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15611. மணமகன் பெயர் முகமது ரசீத், அத்தா பெயர் அப்துல்லா, அம்மா பெயர் ஷகிலா பானு, வயது 26, படிப்பு DME PDHMS, வேலை பிசினஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், வருமானம் 1,30,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 18 to 22 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15615. மணமகன் பெயர் சிராஜுதீன், அத்தா பெயர் ஷேக் அப்துல்லா, அம்மா பெயர் ஆயிஷா கனி, வயது 24, படிப்பு BE ECE, வேலை பஜாஜ் பேங்க் லோன் டிபார்ட்மெண்ட், வருமானம் 35,000, இருப்பிடம் திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15616. மணமகன் பெயர் தாவூத் அலி, அத்தா பெயர் கலீல் ரஹ்மான், அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது 25, படிப்பு டிப்ளமோ சிவில், வேலை டிரைவர், வருமானம் 50,000, இருப்பிடம் கம்பம். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 20 to 22 வயதிற்குள் BSc nursing any degree படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15621. மணமகன் பெயர் அக்ரம் ஜாவித், அத்தா பெயர் சையத் அகமது, அம்மா பெயர் ரம்ஜான் பீவி, வயது 27, படிப்பு டிப்ளமோ, வேலை சேல்ஸ் ரெஃப், வருமானம் 20,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 14369. மணமகள் பெயர் ஆதிலா ஆஃப்ரின், அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் பாத்திமா ஜொஹரா, வயது 22, படிப்பு BE, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE any degree படித்த நல்ல வேலையை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 15618. மணமகள் பெயர் மகரிபா நூர்ஜஹான். அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் அலிமா பிவி. வயது 22, படிப்பு MSc physics, இருப்பிடம் சிவகாசி. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15626. மணமகள் பெயர் பெமினா மரியம். அத்தா பெயர் முகமது இலியாஸ், அம்மா பெயர் ராபியா இலியாஸ். வயது 24, படிப்பு டிஃபார்ம், வேலை பாராமெடிக்கல் அனலிஸ்ட், சம்பளம் 45,000, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை, பிசினஸ், வெளிநாட்டில் உள்ள மணமகன் எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15640. மணமகள் பெயர் ஆயிஷா சரிஃபா. அத்தா பெயர் முஜிபுர் ரஹ்மான், அம்மா பெயர் ரிஸ்வானா பேகம். வயது 23, படிப்பு MSc, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை, பிசினஸ் பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15650. மணமகள் பெயர் நசீமா பேகம். அத்தா பெயர் ஹாஜா ஷெரீப், அம்மா பெயர் நசீரா பேகம். வயது 25, படிப்பு BSc MBA, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 28 to 30 வயதிற்குள் BE master degree படித்த நல்ல வேலை, வெளிநாடு வேலை மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 17336. மணமகன் பெயர் முகமது கனி. அத்தா பெயர் சவுக்கத் அலி, அம்மா பெயர் உம்மு சல்மா. வயது 38, படிப்பு பிடெக் மெக்கானிக்கல், வேலை ப்ரொஃபசர் IT, சம்பளம் 20,000, இருப்பிடம் தென்காசி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் 12th any degree படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17877. மணமகன் பெயர் சிக்கந்தர். அத்தா பெயர் முகமது அலி, அம்மா பெயர் ரெஜினா பேகம். வயது 36, படிப்பு 10th, வேலை கேசியர் ஹோட்டல் டிரைவர், சம்பளம் 40,000, இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17881. மணமகன் பெயர் NSK Jafar அலி. அத்தா பெயர் காதர் மொஹைதீன், அம்மா பெயர் சாலியா பிவி. வயது 37, படிப்பு டிப்ளமோ, வேலை ஃபுட் ஏரியா மேனேஜர், சம்பளம் 60,000, இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17882. மணமகன் பெயர் ஜியாவுர் ரஹ்மான். அத்தா பெயர் முகமது ஃபாரூக், அம்மா பெயர் சித்திகா. வயது 41, படிப்பு டிப்ளமோ ITI, வேலை எலக்ட்ரிஷியன், சம்பளம் 25,000, இருப்பிடம் ராமநாதபுரம். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் 10th 12th படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 17884. மணமகன் பெயர் ரமீஸ் ராஜா முகமது. அத்தா பெயர் அப்துல் பாசித். அம்மா பெயர் ஜெரினா பேகம். வயது 32. படிப்பு பிகாம். வேலை மெடிக்கல். சம்பளம் 20,000. இருப்பிடம் மதுரை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் 12th 10th any degree படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 17943. மணமகள் பெயர் ஜஃப்ருல் ரிஜ்வானா. அத்தா பெயர் முகமது ரஃபி. அம்மா பெயர் நிலோஃபர் நிஷா. வயது 30. படிப்பு BCA MCA. வேலை டீச்சர். சம்பளம் 20,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 37 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் பதிவு எண் PNM 17207. மணமகள் பெயர் ஆயிஷா சித்திகா. அத்தா பெயர் நிஜாம் மொய்தீன். அம்மா பெயர் ஜெரினா பேகம். வயது 30. படிப்பு BE computer science. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 to 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17230. மணமகள் பெயர் தஸ்லிமா பானு. அத்தா பெயர் நாகூர் மீரான். அம்மா பெயர் ஜம்ருத். வயது 26. படிப்பு 12th. இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது IT கம்பெனியில் பணிபுரியும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17238. மணமகள் பெயர் ஜாஸ்மின். அத்தா பெயர் பாட்சா. அம்மா பெயர் ஷர்ஃபன். வயது 23. படிப்பு 12th. இருப்பிடம் கிருஷ்ணகிரி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை பார்க்கும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17239. மணமகள் பெயர் நசீமா பானு. அத்தா பெயர் சையது ஹபீப். அம்மா பெயர் மும்தாஜ். வயது 43. படிப்பு 8th. வேலை டெய்லர். சம்பளம் 10,000. இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 48 வயதிற்குள் நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.